வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டீ காஃபிலாம் முடிஞ்சதா? இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறேன், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எந்த ஊருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து சென்னை தான்ப்பா. நீங்கள் வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், நான் வீட்டில் தான் இருக்கேன். ஐஸ் அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்ச நாள் வந்து நான் டிஃபன் கடை மாதிரி டிஃபன் கடை மாதிரிங்கிறதுல ஹோட்டல் மாதிரியே கொஞ்சம் வச்சுருந்தேன். நான் தனியால் தான் அதை ரன் பண்ணிகிட்ருந்தேன். அது என்னால் ஒரு காலகட்டத்தில் அது வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஃபாலோ பண்ண முடியலன்னா என்னால் ஒத்துழைச்சி வேலையை செய்ய முடியல என் காலை வச்சுக்கிட்டு. அதனால் வீட்டில் செய்கிறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு என்னுடைய கேட்ரிங் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன், சரிங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு பசங்க இருக்காங்களாக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. பசங்க இருக்காங்கப்பா, ஒரு பொண்ணு ஒரு பையன் ப இருக்காங்க. பண் பொண்ணு வந்து எயித்து படிக்கிறா, பா பாப்பா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாப்பா, நானும் படிச்சிருக்கேன். பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். என்னுடைய பதிவில் ஃபஸ்ட்டு பதிவுலேயே நீங்கள் நான் போட்டிருப்பேன் பாருங்கள். பார்க்காதவங்க நான் லிங்க்கு தரேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் நீங்கள் வந்து இதுதான் நீங்கள் கேட்ட கேள்வி. நீங்கள் பண்ணிட்டு வர ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப க உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. லாஸ்ட்டு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ ஒன்று போட்டு போட்டிருந்தேன். என்னோடய கால் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் நிறைய சப்போர்ட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படிலாம் நமக்கு ஒரு உறவுகள் கிடைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய பேர் என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் என்ன வேணும் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் கொடுத்து நீங்கள் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்குன்னு ஒரு உறவு நம்மளையும் தேடி நம்மளை கேட்குறாங்கன்றது போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு தரேன். கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு கல்யாணம் ஆகிடுச்சுப்பா, ரெண்டு பசங்க இருக்காங்க, படிக்கிறாங்க. வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கிற வேலை தான் எனக்கு. எனக்கு என்னால் எந்த வேலையும் தன்னிச்சையாக செய்யுவேன். பட் ஆனால் பெரிய வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் எல்லா வேலையும் கொஞ்சம் செய்ய முடியும். வீட்டு வேலையும் சரி, யாருன்னா கேட்ரிங் வேலை செய்கிறதா ஏதாவது கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்குறதும் சரி, எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஓகேப்பா, பாய். எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய் பாய் பாய்.